Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் நள்ளிரவில் சீமான் வெளியிட்ட முக்கிய வீடியோ அதிர்ந்து போன அரசியல் உலகம். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தேர்தலுக்கு தேர்தல் தங்களுடைய மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள் அப்படின்ட்டு நடத்தி பிற கட்சிகளிடம் பேர வலிமையை கூட்டுறதுக்கும் நோட்டையும் சீட்டையும் பெறதுக்குமான ஒரு வியூகமாகவே இந்த மாநாடுகள் பொதுக்கூட்டங்களை பயன்படுத்துவாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் எந்த ஒரு கட்சியுடனும் சமரசமோ தேர்தல் உடன்படிக்கையோ பண்ணாத காரணத்தினால் அவர்களுடைய அரசியலை கருத்தியலை வெளிப்படுத்துறதற்கு மட்டுமே இந்த மாநாடுகள் பொதுக்கூட்டங்கள் அப்படிங்கிறது பயன்பெறும். அதுலயும் மே பதினெட்டு இன எழுச்சி நாள் தமிழர் பேரெழுச்சி மாநாடு அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆண்டும் நாம் தமிழர் கட்சியால் மிக சிறப்பாக முன்னெடுக்கப்படக்கூடிய ஒரு விடயமா இருக்கு. ஏன்னா ஒட்டுமொத்த உலக தமிழர்களும் ஒரு துக்க நாளாக அனுசரிக்கக்கூடிய அந்த மே பதினெட்டுல தமிழர்கள் மீண்டும் எழுச்சி பெற்று இந்த உலகை ஆளணும் அப்படிங்கிற ஒரு வேட்கையை கொடுக்கும் வண்ணமாக சீமான் அவர்களுடைய அந்த ஃபயர் ஸ்பீச் இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த உலக தமிழர்களும் நம்ம தமிழர்கள் நாம் ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஊற்றுறதுக்கும் இந்த நாள நாம் தமிழர் கட்சி ஒரு மாநாடு நடத்தி மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் நடந்த இந்த மாநாட்டுல கடந்த ஆண்டு தேர்தல் காரணமாக நடக்காத சூழல், அதுக்கு முந்தைய ஆண்டு தூத்துக்குடியில மிக பிரம்மாண்டமாக இந்த இன எழுச்சி மாநாடு நடந்துருந்துச்சு. ஏறத்தாழ இரண்டு லட்சம் மக்கள் அங்க குழுமி இருப்பாங்க அப்படிங்கிறது தான் அந்த கூட்டத்தை பார்த்து அனுமானிக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. ஆனா அதை விட பல மடங்கு எழுச்சியோடு இந்த முறை கோவையில இதற்கான திட்டம் தயாராகி கொண்டிருக்கு. மேடை அமைக்கும் பணியில இருந்து மற்ற அனைத்து பணிகளுமே ஓரளவு நிறைவு பெறும் சூழல்ல இன்னும் ஒரே வாரத்துல இந்த நிகழ்வு நடக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம இது நாம் தமிழர் கட்சிக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாநாடாகவும் பார்க்கப்படுது. ஏன்னா அடுத்த ஆண்டு தேர்தல் வரக்கூடிய சூழல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மாநாடு நடத்த முடியாது. சோ இப்பவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு சேர்த்து தான் இந்த மாநாடு நடக்கும். சோ இதற்கான ஒரு முன்னெடுப்பை நாம் தமிழர் கட்சி வீரியமாக எடுத்துக்கொண்டிருக்கும் சூழல்ல இது குறித்து நேற்றைய தினம் இரவு சீமான் அவர்கள் ஒரு காணொலியையும் வெளியிட்டிருக்கிறாரு.
ஆண்ட பரம்பரை அடிமையாவதா? வீர தமிழினம் வீழ்ந்து போவதா? மான தமிழினம் மண்டியிடுவதா? விழுவதெல்லாம் அழுவதற்கல்ல எழுவதற்கே என்பதை காட்டுவதற்கு இனப்படுகொலை நாளில் வைகாசி நாலாம் தேதி மே பதினெட்டு கொடிசா திடலில் கோவையில் கூடுவோம். ஞாயிற்றுக்கிழமை மாலை சரியாக நாலு மணிக்கு மான தமிழரெல்லாம் மறக்காமல் கூடுவோம். நாம் தமிழர்.
சோ இந்த பரபரப்பான அரசியல் சூழலுக்கு மத்தியில சீமான் அவர்கள் இந்த காணொலியை வெளியிட்டிருப்பது அரசியல் அரங்கிலே ஒரு பரபரப்பை ஏற்படுத்துது. ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் போர் அப்படிங்கிறது மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கும் சூழல்ல ஸ்டாலின் மாதிரியான திராவிட கருத்தியலாளர்கள் கூட இந்திய ராணுவத்துக்கு ஆதரவாக நாங்க பேரணி நடத்துறோம் அது இதுன்ட்டு ஒரு விதமான அரசியல் நெளிவுத்தன்மையை கொடுத்து ஒரு ஷோகேஸ பண்றாங்க. ஆனா சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவா எங்களுடைய மாநாடு திட்டமிட்டபடி நடக்கும், இங்க எந்த ஒரு சமரசமும் இல்லை அப்படிங்கிறத வெளிப்படுத்தும் விதமாக இந்த காணொலியை வெளியிட்டிருக்காரு. சோ மே பதினெட்டுக்காக அனைத்து நாம் தமிழர் தம்பி தங்கைகளும் தமிழ்நாடு முழுவதும் மட்டும் இல்லாம தமிழ்நாடை தாண்டியும் இந்தியாவை தாண்டியும் இருந்து பல்வேறு நபர்கள் இதற்காக தயாராகிட்டு இருக்காங்க. சோ இதற்கு ஒரு உத்வேகம் கொடுக்கும் விதமாக சீமான் அவர்களுடைய இந்த காணொலி பார்க்கப்படுது. எது எப்படியோ நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டு அரசியல் களத்துல தனித்த ஒரு பாய்ச்சல்ல நாங்க போவோம், தனித்து தான் நாங்க நிற்போம் அப்படிங்கிறதுல மீண்டும் உறுதியாக இந்த மாதிரியான மாநாடுகளை நடத்துவது அப்படிங்கிறது நிச்சயமாகவே ஒரு மாற்றத்தை விரும்பக்கூடியவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு தான். நன்றி, வணக்கம்.